ராஜு தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து பணத்தை சேமித்து வைத்தான். அவன் பணத்தை விட வேறு எதையும் விரும்பவில்லை. யாருக்கும் கொஞ்சம் கூட உதவவில்லை. மிகப்பெரிய கஞ்சனாக வாழ்ந்தான். அவன் இறப்பதற்குச் சற்று முன் தனது மனைவியிடம், நான் இறந்த பிறகு என் பணத்தை என்னுடன் சேர்த்து புதைக்க வேண்டும் என்றான். எல்லா பணத்தையும் அவருடன் சேர்த்து வைப்பதாக மனைவி முழு மனதுடன் உறுதியளித்தாள். அவன் இறந்த பிறகு அவன் மனைவி அவனுடன் ஒரு பெரிய பெட்டியை சேர்த்து அடக்கம் செய்தாள். அடக்கம் செய்த பிறகு அவளுடைய நண்பன் அவளிடம், நீ எல்லா பணத்தையும் அந்த பெட்டியில் வைத்து புதைத்துவிட்டாயா என்று கேட்டான். ஆம், நான் என் கணவருக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், என்னால் ஏமாற்ற முடியாது, அந்த பணத்தை அந்தப் பெட்டியில் வைத்துவிட்டேன் என்றாள். நீ ஒரு சரியான முட்டாள், நீ வைத்த பணத்தை அவன் பார்க்கவா போறான் என்று அவள் நண்பன் ஏளனமாக கேட்டான். எல்லா பணத்தையும் வச்சிட்டியா உனக்கு கொஞ்சம் கூட எடுத்துக்கலையா? ஆமா, எல்லா பணத்தையும் என் வங்கி கணக்கில் போட்டுவிட்டு அவனுக்கு ஒரு செக் எழுதி அந்த பெட்டியில் வைத்துவிட்டேன் என்றாள்.